KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜோடி செவலை காளைக்கன்று இருக்குதுங்க, காரி செனமாட்டு இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா தார்பார்க்கர் கிடாரி இருக்குது, ஒரு கிரு கிடாரி இருக்குதுங்க. 4 விற்பனை பதிவு இருக்குதுங்க. விற்பனை பதிவுகளை வீடியோக்களை முழுமையாக பாருங்கள். என்ன தெளிவான விளக்கம் சொல்கிறோம், என்ன விவரங்கள், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர முடியாதவங்க எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் 100% அனுப்பிச்சி கொடுத்துட்றாங்க. வீடியோவில் முதல் பதிவில் பார்த்துருக்கிறது ஒரு 11-12 மாதங்களான சுழி சுத்தமான கன்றுகளுங்க. ரெண்டுமே நல்லா ரெட்டை நாடியான உடம்பு, கைகால் ஊக்கத்தில், கொம்பு தலையில் நல்லா செயற்கையான மாடு. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஜோடியாக ஒரு ஜோடி செவலை காளைக்கன்று தேவைப்படுறவங்கள இப்போ வீடியோ பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். மாடு ரெண்டு பெருவெட்டு நல்ல பெருவெட்டு ஆகுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது, கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குமுங்க. கன்று ரெண்டுக்கும் வயது வந்து பார்த்திங்கன்னா 11 to 12 மாதங்கள், ஒரு வருடம் கணக்கு வச்சுக்கலாமுங்க. மற்றபடி கைகால் ஊக்கம் நல்ல நெட்டு போக்கில் நல்ல பெருமாடுகளை வந்து சேரக்கூடிய அளவுக்கு ஒரு ஜோடி செவலை காளை கன்றுகள், ஒரு வருடமான கன்றுகளுங்க. வீடியோக்கள் தனிப்பட்ட முறையில் வேணாலும் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. இந்த 11 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு ஜோடி செவலை காளை கன்றுகள் இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வர்றவங்க நேரில் வந்து பார்த்துக்கலாங்க. நம்ம இடம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வரவங்க ஃபோன் பண்ணி கேட்டு நேரில் வந்து பார்த்துக்குங்க. ரெண்டாவது வீடியோ பதிவில் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுழி சுத்தமான கிடாரிங்க. காங்கேயம் கிடாரி, நல்ல தோல் இலக்கம், நல்ல மடிகாம்பு சுத்தம், பல்லு 4 பல்லுங்க. போடக்கூடிய கன்று வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது கன்று. ஏற்கனவே ஒரு கன்று தலையத்து கன்று போட்டு கறந்துருச்சுங்க. தலையத்துலேயே கறவைக்கு கால் அணைக்காமல் எந்த தொந்தரவும் இல்லாமல் ஒரு 1.5 1.75 வரைக்கும் தாராளமாக கறந்த மாடுங்க. இந்த ஈத்தில் நல்ல மாடு விரிஞ்சிருச்சு. பல்லு 4ங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. காங்கேயம் கன்று போடும். காம்பில் நாலு தெளிவாக பால் வர்றதுக்கு உண்டான உத்தரவாதம் கொடுக்குறோம். கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கிற கூட்ட உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. நல்ல மடி இலக்கம் இருக்குதுங்க.
இந்த இதில் ஒரு நேரத்துக்கு ஒரு 2 லிட்டர் பால் கூடாமல் கறக்கிற அளவுக்கு எல்லா சுத்தமும் இருக்குதுங்க. 4 பல்லு 9 மாதம் சினைங்க, ரெண்டாம் மீத்து. கறவை காலணைக்க வேண்டியதில்லை. காங்கேயம் கன்று போடுங்க. மாட்டோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 47 ரூபா பட்ஜெட்டில் முன்பின் வருங்க. ஒரு லோ பட்ஜெட் தானுங்க. கறந்துட்டு விற்றீங்கனாலும் மாடு கன்று எப்பவும் அசலாகும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. அதே மாதிரி அடுத்து இது செனை பண்ணி கொடுத்தீங்கனாலும் நம்மளே வாங்கிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி கறக்கு யார் வேணாலும் கறந்த கறக்கு உண்டான கேரண்டி, தெளிவான கேரண்டி கொடுக்குறோமுங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 10-11 மாதங்களான சுழி சுத்தமான கன்றுங்க. தார்ப்பார்க்கிற கன்று, பியூர் ஒயிட்டில் வரக்கூடிய கன்று, தார்ப்பார்க்கிற கன்று, கெடாரி கன்றுங்க. அதாவது தார்ப்பார்க்கர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த வடந்திய மாட்டோட கன்றுங்க. காங்கிரஸ், கிர், தார்பார்க்கர் இந்த மாதிரி வரக்கூடிய மாட்டில் பிறந்த கன்றுங்க. தார்பார்க்கர் கன்று 11 மாதமான கன்று, சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நல்ல கலரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட் கலரில் பால் வெண்மையாக வரக்கூடிய கன்று. பால் கறவையும் நல்லா கறவை திறன் தலையதிலே வந்து கொஞ்சம் அதிகமாக கறக்கிறதுனால வந்து கன்றுகள் வந்து நிறைய ஆஃபர் இருக்குதுங்க. ஆனால் அதிக அளவில் கொண்டாந்து விற்பனைக்கும் போட முடியறதில்ல. எங்கேயாவது 1 2 கிடைக்கிது. நம்ம நண்பர்கள் மூலிமா கஸ்டமர்கள் மூலிமா வர்றதுங்க. அதை போய் நம்ம சந்தைகளுக்கு எங்கேயோ போகிற இடத்துல வர இடத்துல 1 2 எங்கேயாவது கிடச்சிதுன்னா கொண்டு வந்து விற்பனை பதிவு போடுறோங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. நெட்டு நீளம் நல்லா மாடு பெருவிட்டாக வந்து சேரும். எல்லா சுத்தம் வரக்கூடிய மாடு. கையால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். காங்கை மாடுகளுக்கு எந்த அளவுக்கு நம்ம சுழி தெளிவாக பார்த்து வாங்குவோமோ அதே மாதிரி சுழி சுத்தமாக நல்லா அமைப்பில் பார்த்து வாங்கி வச்சிருக்கக்கூடிய கன்று.
11 மாதம்ங்க. நல்லா பெருவட்டாக வந்து சேரும். விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் வாங்கிக்கிங்க. நேரில் தான் வந்து பார்க்கணுன்னாலும் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கலாமுங்க. அதேமாதிரி ஆன்லைனில் நம்ம யூடியூப்பில் பதிவு போடுறோம் அப்படின்னா அதை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணுறீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிடணுங்க. அட்வான்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாடு கன்று எதுவாக இருந்தாலும் உங்களுக்கும் புக் ஆகிக்கும். டெலிவரி நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சு சொன்னீங்கனாலும் தனி வண்டியில் அனுப்பிச்சி கொடுத்துடலாம். இல்லை ஜாயிண்ட் வாடகையில் வந்தாலும் போதுமான டைம் கொடுத்தீங்கனாலும் அதுக்கு இந்த மாதிரி ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. தார்பார்க்கர் கன்று, 11 மாதமான கன்றுங்க. அடுத்தது பார்க்குறதுங்க ஒரு 13-14 மாதங்களான சுழி சுத்தமான நல்லா பிரீடு குவாலிட்டியாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. வாங்கின இடத்துல நம்ம எடுத்துப்பட்ட வீடியோங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. ஒரு 13-14 மாதம் வயது இருக்குங்க. மாடு நல்லா பெருவட்டாக வந்து சேரும். கையால் ஊக்கம், நல்ல பிரீடு குவாலிட்டி, எல்லா சுத்தம் இருக்குதுங்க. நல்ல தோல் நைஸு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லேசாக மலைச்சாரல் இருக்கிறங்காட்டி இந்த மாடு வந்து சிலுத்து மாதிரி தெரியும். மற்றபடி நல்லா தோல் நைஸுங்க. மற்றபடி குவாலிட்டி, வாய் கடிச்சு தீவனம் அடை தீவனம் எல்லாமே தெளிவாக எடுத்துக்கூடிய அளவுக்கு எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. நெட்டு நீளத்துலையும் நல்லா தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தம் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். கண்ணோட கீர்க்கடாரி 13-14 மாதமான கிடாரிங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.